ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி சனிக்கிழமை ஆயிடுச்சுங்க. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Coimbatore இல் தாங்க இருக்கோம். Coimbatore இல் நமக்கு லோடே ஆகலை. நம்ம கிட்டத்தட்ட நியூ இயர் அன்றைக்கி வந்தோம். இன்றைக்கி மூணாந்தேதி ஆயிடுத்து. சரி ஓகே, இப்போ தாங்க நமக்கு பெங்களூருக்கு load கிடச்சிருக்கு. பெங்களூருக்கு தான் ஏற்ற வந்திருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில் அந்த கம்பெனி தான். அந்த கம்பெனியில் தாங்க ஏற்ற வந்திருக்கோம். ரெண்டு டன்னு சொல்லியிருக்காங்க கேரண்டி, பார்க்கலாம். பெங்களூரில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒயிட் ஃபீல்டை தாண்டி கொஞ்சம் தூரங்க. அது சரியாக ஊர் பேர் தெரில. நம்ம ஏன்னா Bangalore அந்த அளவுக்கு நம்ம போனதில்லை, அதனால் நமக்கு ஊர் பேர் தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு இந்த டிசைன்லாம் அடித்தோங்க. இது ஒரு கிட்டத்தட்ட இது ஒரு ஆயிரரூபா கிட்ட வந்துட்டு. Coimbatore இல் தான் அடித்தோம். ரேட்டு ஹெவியாக சொன்னாங்க, நம்ம கம்மி பண்ணி தான் அடித்தோம். ரேட் அவங்க சொன்னது வந்து அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க ஒரு அடி. ஆனால் நம்ம இருபது ரூபாய்க்கு தான் அடித்தோம். ஏன்னா எங்கள் ஊர்லலாம் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு தான் ஒரு அடி அடிக்கிறாங்க. நான் அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டு அவங்கள பேச வச்சு இருபது ரூபாய்க்கு லாஸ்ட்டாக ஃபைனல் பண்ணி அடித்தோம். இது பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சரி எல்லா எல்லாம் வச்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு நானும் பண்ணேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி பார்த்திங்கன்னா ஆயில் சர்வீஸ்லாம் Coimbatore லேயே பண்ணியாச்சுங்க. ஆயில் சர்வீஸ் Coimbatore லேயே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அலைன்மெண்ட்டும் வீல் டயருக்கு பவுடரும் தாங்க போடணும். அது போட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அடுத்து நம்ம அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கலாம் அடுத்த சர்வீஸ் வரைக்கும். ஓகே, வீல் அலைன்மெண்ட் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா ஒன் சைடு அடிக்கிற மாதிரி தோணுது. பார்க்கலாம் அடுத்த நடைக்கு என்ன வீல் அலைன்மெண்ட்டு பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் தாங்க ஏற்ற போகிறாங்க. இது வந்து இந்த கேபிள், இது இதுதான் ஏற்ற போகிறாங்க. ரெண்டு இது ஏற்ற போகிறாங்க. இது ஒன்று, அந்த அந்த ஒன்று, இது ஒன்று, அது ஒன்று. டோர் ஓப்பன் வருமானு தெரில. வேறு டோர் ஓப்பன் வர மாரி தோணுது. பத்தடி சொன்னாங்க. நம்மளது bada dost தான் சொல்லிட்டு தான் நான் வந்தேன். பார்க்கலாம் டோர் ஓப்பன் வருதா என்னன்னு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, கையில் ஏற்றத்துன்னு சொல்லிட்டு இப்படி விட்டோம். அதுக்கப்புறம் கிரெயின் வருதுன்ட்டாங்க. கிரெயின் டோருக்கு பார்த்தீங்களா, அந்த கிரெயின் தான் வந்து ஏற்றோம். எழுநூறு கிலோ தான் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா அந்த மாதிரி தெரில, அதிகமாக வர மாதிரி தோணுது. சரி ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குது என்னென்னு. இதை வந்து இப்படி வச்சுட்டு அதை வந்து அப்படி படுக்க வைக்கிறாங்க. இது ஏன்னா இது இப்படி வராமல் இருக்கிறதுக்கு, உருளாமல் இருக்கிறதுக்கு வைப்பாங்க.
ஆனால் அங்கே இறக்கும்போது எப்படி இறக்குவாங்கன்னு தெரில, அது ஒரு லைட்டாக ஒரு டவுட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் தாங்க இது. பரவாயில்ல, டோர் ஓப்பன்லாம் எதுவும் வரல, உள்ளே உக்காந்து தேடலாம். ஓகே, தார்பாய் போடணுமான்னு கேட்டு தார்பாய் போடுற மாதிரினா போட்டு கிளம்பலாம். அப்படி கிளம்பலாம் இல்லை, பில்லு வரணும், அட்வான்ஸ் வரணும். தார்பாய் போடலாமான்னு கேட்கலாம். போடணுமா இல்லை அப்படியே இருக்கலாமான்னு கேட்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா தார்பாய் உள்ளே போட சொன்னாங்க, நம்மள உள்ளே தார்பாய் போட சொன்னாங்க. உள்ளே தார்பாயெல்லாம் போட்டுங்க. சும்மா நமக்கு தெரிஞ்சது ஏதோ கட்டியாச்சு. நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு எந்த அளவு எதுலேயுமே எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. உள்ளே கட்டியாச்சுங்க. ரெண்டு டன்னு சொன்னாங்க. ரெண்டு டன்னு மாரி எனக்கு தெரில, வண்டி ஓட்டி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நம்ம வண்டியில் அந்தளவுக்கு உக்காரல. ஓகே பார்க்கலாம், முன்னாடி இருக்கிறதுனால எதுவும் தெரியல என்னன்னு தெரியல. சரி ஓகேங்க, பில்லு வந்ததுன்னா நம்ம கிளம்பலாம். நமக்கு பில்லு வந்துட்டுங்க, பில்லு வாங்கிக்கின்னு கிளம்பிட்டோம். ஆ இப்போது என்னன்னா நம்ம கூட ஒரு அண்ணன் வராருங்க. அவர் தருமபுரி வரைக்கும் வராரு. நம்ம Coimbatore ஆஃபீஸ்லேருந்து அவர் ஃபோன் பண்ணார் நமக்கு. அவர் வண்டி விட்டு வீட்டுக்கு போகிறாராம் நாளைக்கு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை load ஆகாது, அதனால் அவர் வண்டி விட்டு வீட்டுக்கு போகிறாருங்க. அதனால் அவர் ஆஃபீஸ்லேருந்து நம்பர் வாங்கி நம்மளை கான்டாக்ட் பண்ணார். Bangalore தானே போகுது வண்டி, அங்கே போயிட்டு இறங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தருமபுரியில் இறங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளை கான்டாக்ட் பண்ணார். சரி ஓகே, நமக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பேச்சு துணைக்கு ஆளு கிடச்ச மாதிரி இருக்கும். அதனால் நாமளும் சரி ஓகேண்ணான்ட்டோம். அவர் நமக்காக நீலாம்பூரில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்படியே அவரை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போகலாம். மதியம் வேறு சாப்பிட்லைங்காட்டியும் பசிக்குதுங்க. மூணு நாளாக லோடே ஆகலையா. நான் வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்து ஆல்டாவதா ரொம்ப மனசு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. அதனால் லோடே பார்த்துட்டு இருந்தேன், குரூப்லேயும் பார்த்துருந்தேன், இப்போ ஆஃபீஸ்லேயும் பார்த்துருந்தேன். ஸோ அதான் சரி ஓகே, அவரை பிக்கப் பண்ணிட்டு சாப்பிட்ற மாதிரினா எங்கேயாவது சாப்பிட்லாம், இல்லைன்னா போகலாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நான். இப்போது நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கொங்கனாபுரம், கொங்கராம்பாளையமா கொங்கராபுரமேங்க, தாராமங்கலம் வழியில் தான் போயிட்டுருக்கோம். அதாவது வந்து நம்ம சங்ககிரியிலேருந்து வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஓமலூரில் போய் ஏறுறது. இதில் வந்து நமக்கு ரெண்டு டோல் அவாய்ட் ஆகும், அவாய்ட் பண்ணி வரலாம். அதனால் நமக்கு தெரியாது இந்த ரூட்டு. நம்ம கூட வந்த அண்ணன் தான் சொன்னார் நமக்கு. அவர் அங்கே ரைஸ் இருக்காண்ணான்னு கேட்டுன்னு வரத்துக்காக போயிருக்காரு. சாப் ரைஸ் இருந்ததுன்னா சாப்பிட்டு கிளம்பலாம். ஏன்னா டைம் பார்த்தீங்கன்னா பத்து நாற்பது ஆகிட்டுங்க, பத்து நாற்பது ஆயிடுத்து. நம்ம டீசல் ஃபுல் பண்ணிட்டு நாமளும் அப்படி எண்ணெய் அடிச்சுன்னு வந்துட்டோம். இன்னும் இப்போ கேட்டு வரணும்னு போனார், இருக்குதான்னு தெரியல. சரி போயிட்டு நம்ம பார்ப்போம். வண்டி ஆஃப் பண்ணிட்டு போகலாம். நமக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி ஓகே சாப்பிட்டு வந்து அதை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பத்து ஆகுதுங்க. தொப்பூரில் தான் நம்ம இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே. நம்ம சனிக்கிழமை தான் load ஏற்றணும். சனிக்கிழமை ஏற்றி திங்கக்கிழமை தாங்க நமக்கு டெலிவரி. ஸோ அதனால் நம்ம பொறுமையாக போகலாம். இந்த அண்ணனை விட்டுட்டு, அண்ணன் தூங்கிட்டு வர்றாரு, அண்ணனை விட்டுட்டு அவர் நம்ம வீட்டில் சாரி தருமபுரியில் அவரை விட்டுட்டு நம்ம எங்கேயாவது தூங்கிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, நம்ம தொப்பூரை மொதல் மேலே ஏறுவோம் நல்லபடியாக. நான் ஏன்னா நம்ம இது வரைக்கும் மேலே ஏறந்தே இல்லை, கீழே தான் இறங்கியிருக்கேன். இப்போ தான் நம்ம மேலே ஏற போகிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு எந்த பயமும் இல்லை. இருந்தாலும் நேரம்னு ஒன்று இருக்குது.
நல்லபடியாக மேலே ஏறிட்டு போவோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி ஆகுதுங்க. நம்ம எங்கே இருக்கோன்னா நம்ம தருமபுரியில் தான் இருக்கோம். நமக்கு வந்து திங்கக்கிழமை தான் அன்லோடிங்கு. விடு இப்போ விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதனால் நம்ம பொறுமையாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆறாம் முறை அடுத்து இங்கே இங்கே படுத்து தூங்கி ஏஞ்சிட்டு அடுத்து ஒரு பங்க் இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம குளிச்சுட்டு கிழிச்சிட்டு போகலாம். இப்போ தருமபுரியில் வந்து நம்ம அண்ணனை விட்டுட்டோம். அவர் நடந்து முன்னாடி போயிட்டாரு. அதாவது வந்து அவங்க ஃப்ரெண்டு வர்றாரு, அவர் வந்து பிக்கப் பண்ணி பாருன்ட்டாரு. சரி ஓகேண்ணா அப்படின்ட்டோம் நாமளும். சரி ஓகே, நமக்கு தூக்கம் வரல, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம். தூங்கி எழுந்து காலைல தாங்க இதோட வண்டி எடுப்பேன் நான். காலைல ஒரு ஆறு ஏழு அந்த மாதிரி விடிஞ்சிடும். விடிஞ்சதுக்கப்புறம் தான் வண்டி எடு எடுக்க போகிறது. நம்ம முத குளிர்து, நம்ம வண்டி உள்ள போய் உக்காரலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுதுங்க. காலைல ஒம்பது மணி ஆகுது. நமக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் ஏஞ்சி பார்த்தோம். ஏஞ்சி பார்த்தா கண்ணாடி பூரா பனியாக இருந்தது. சரி திரும்ப பத்துட்டோம். திரும்ப பத்து தூக்கம் வரல, ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி ஓகே, நமக்கு இங்கேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் தான் அன்லோடிங் பாயிண்ட்டு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தான் அன்லோடு பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம இங்கே வெயிட் பண்ணியிருந்தோம். சரி ஓகே, இப்போ நம்ம அடுத்து நம்ம கிளம்பி போயிட்டு சாப்பிட்டு வேறு எங்கன்னா வெயிட் பண்ணலாம். ஏன்னா இங்கே டிஃபன் எதுவும் கிடையாது. அடுத்து ஒரு லொக்கேஷன் ஒன்று கொடுத்துருக்காரு, பார்க்கலாம். அங்கே போயிட்டு பங்க்கு அங்கே அங்கே போயிட்டு நம்ம சாப்பிட்டு குளிச்சுட்டு வெயிட் பண்ணலாம். போகிற வழியில சாப்பிட்டுடலாம். அப்புறம் அங்கே போயிட்டு மதியமாக சாயங்காலமாக குளிக்கலாம். சரி ஓகேங்க, நம்ம கிளம்பலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுதுங்க. நம்ம ஒம்பது மணிக்கு கிளம்பி பதினோரு மணிக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் தான் இருக்கோம். ஏன்னா இங்கே டோல்கேட்டில் வந்து நம்ம நிறுத்திட்டு டீலாம் குடிச்சிட்டு அண்ணன் ஒருத்தர் வந்திருந்தார், அவர்கிட்ட பேசியிருந்தோம். அவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் இந்த இது வாங்கி மாட்டினோம். அது வாங்கி மாட்டிட்டு வண்டிக்கு அப்புறம் அங்கேயே நம்ம ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு போயிட்டு இப்போ நம்ம இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டருங்க நமக்கு Bharat petrol bunk. Bharat petrol bunk பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வருமா. நாம் போனது இல்லை இது வரைக்கும், நமக்கே லொக்கேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு கு குளிக்கலாம். குளிச்சுட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு அப்படிந்து நம்ம நாளைக்கு காலைல வண்டி எடுக்கலாம்.
நம்ம கூட நேற்று அந்த அண்ணன் வந்ததுனால நமக்கு எவ்வளோ ப்ளஸ்ஸுங்க. நமக்கு ப்ளஸ்ஸுனா என்ன சொல்கிறேன்னா, டோல் அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறையா சொன்னார். எல்லா டோலுமே அவாய்ட் பண்ணி தாங்க வந்தேன். கிருஷ்ணகிரி டோல் மட்டும்தாங்க எடுத்தனே. அங்கேருந்து வர வரைக்கும் எல்லா டோலுமே அவாய்ட் பண்ணி தான் வந்தேனே. அவர் இருந்ததுனால இருப்போம் எல்லா டோ எல்லா டோலையும் அவாய்ட் பண்ணிக்கலாம்பான்னு சொல்லிட்டு அவர் இப்படி வா அப்படி வான்னு கூட்டும் போய் அதிகமாகலாம் சுற்ற விடலை. அப்படியே டோல்கேட்டை வந்து டோல்கேட்டை வந்து வந்து அப்படியே இது பண்ணியிருந்தோம், அவாய்ட் பண்ணி வந்திருந்தோம். இப்பயும் நமக்கு அந்த லொக்கேஷன் அவர் தான் கொடுத்துருக்காரு. அங்கே போயிட்டு அந்த பங்க்கில் போயிட்டு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போ பாயிண்ட்டுக்கு நாளைக்கு காலைல அப்படின்னாரு. சரி ஓகே, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து இருபது கிலோமீட்டர் தான் பங்க்கு. அங்கே போயிட்டு நம்ம இங்கேருந்து போகும்போது சாப்பிட்டு போயிடலாம். சாப்பிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சுட்டு நைட்டு தூங்கிட்டு காலையில் நாளைக்கு காலைல வண்டி எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு காலைல ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எடுத்தால் கூட நம்ம பாயிண்ட்டுக்கு போயிடலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பார்க்கிங், பாரத் பெட்ரோல் பங்க். நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து வந்தோன்னா சூளகிரிக்கு முன்னாடி சின்னனூர் சின்னனூர்னு அந்த ஊரில் தாங்க இருக்குது இந்த பாரத் பெட்ரோல் பங்க்கு. இங்கே தான் இவ்வளோ பெரிய பார்க்கிங் இருக்குது. இதில் தான் நம்ம போட்டிருக்கோம். குளிக்கிறது வந்து அங்கே குளி அங்கே தான் நினைக்கிறேன். குளிக்கிறது அங்கே தான் போய் குளிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரில, யாருன்னா கேட்டு குளிக்கிற மாதிரினா அங்கே குளிச்சிட வேண்டியதான். சரி ஓகே, நம்ம இங்கே தாங்க இங்கே தான் இருக்க போகிறோம். இதோட எப்போ வண்டி எடுப்போம்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு தான் அங்கே எடுப்போம். ஏன்னா நமக்கு இங்கேருந்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கிலோமீட்ரு தான் இருக்கும். அறுபது அறுபதுலேருந்து எழுபது கிலோமீட்ரு தான் இருக்குது பாயிண்ட்டு நமக்கு. ஸோ அதனால் நம்ம இங்கேருந்து காலைல தான் எடுக்க போகிறோம். நம்ம இதுக்கே நம்ம ஆப்போசிட்டில் வந்தோங்க. கிருஷ்ணகிரி வந்து இந்த ஆட்டம் இருக்குது, இந்த சைட்லேருந்து நம்ம வந்தோம். வந்து அங்கே போயிட்டு யூட்டன் அடிச்சுன்னு வந்து இங்கே நிறுத்திருக்கோம். சரி, இது இங்கே எப்படி இருக்குன்னா இந்த பங்க்கெலாம் பார்த்து வச்சிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்தோன்னா இங்கே இருக்கலாம், ஸ்டே பண்ணலாம். ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எல்லா லாரியுமே நிற்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் உள்ளே வந்துட்டேங்க. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே சேல் டேக்ஸ் வந்தாங்க. இங்கே சேல் டேக்ஸ் வந்து பில்லை வாங்கி ரொம்ப பில்லை வாங்கி செக் பண்ணிட்டு போனாங்க. சரி ஓகேங்க, நம்ம நமக்கு ரெஸ்ட்டு தான், ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. நம்ம இதோட எத்தனை மணிக்கு நாளைக்கு காலைல தான் எடுப்போம் வண்டி. மதியம் ஆகுது இப்போ. நம்ம எப்பயோ வந்துட்டோம், பதினோரு பதினொன்றையெல்லாம் வந்துட்டோம். சாப்பிட்டு ஒரு ஈவினிங்காக போயிட்டு ஒரு மூணு மணிக்காக குளிச்சுட்டு வரலாம். சரி ஓகேங்க.
இப்போது டைம் பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சு மணி ஆகுதுங்க. நல்ல பனி. நமக்கு இங்கேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் தான் மார்த்தள்ளி. மார்த்தள்ளியில் தான் நம்ம இறக்க போகிறோம். அப்படியே கிளம்பலாம். குளிர்துங்க செம்மையா. சரி ஓகே, இந்த டைமில் போனால் தான் நம்ம டிராஃபிக் இல்லாமல் கொஞ்சம் போக முடியும். இல்லைன்னா டிராஃபிக்கில் மாட்டிப்போம். சரி ஓகே, நம்ம கிளம்பலாம். நாம் நாம் இப்போது செக் போஸ்ட்டு தாண்டி செக் போஸ்ட்டுக்கு போக மாட்டோங்க. நம்ம நம்ம பார்டரு அத்திப்பள்ளி டோலை தாண்டி செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி நம்ம பாலத்துக்கு அடியில் ரைட் சைடில் போயிடுவோம். நமக்கு அதில் ஒரு அந்த பிரச்சனை இல்லை. செக் போஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு என்ட்ரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு. அதுக்கு முன்னாடியே பிடிப்பாங்களான்னு தெரில, இருப்பாங்களான்னு தெரில போலீஸ். ஏன்னா பாலத்துக்கு அடியில் திரும்புறப்ப என்ன இருப்பாங்களான்னு தெரில, பார்க்கலாம். நாம் இது வரைக்கும் போனதில்லை, இப்போ தான் போகிறோம். மேப்பில் போட்டால் ஆர்டிஓ செக் போஸ்ட்டு போகாமல் தான் போகுது. அத்திப்பள்ளி டோலை தாண்டி அப்படியே சர்வீஸ் ரோட்டில் கீழே இறங்கி ரைட் சைடில் பாலத்தில் போகுது. பனிங்க, நல்ல பனி, ஒன்றுமே தெரிய மாட்டுது வேறு. டீசல் நிறுத்தும் போதெல்லாம் மூணு கோடு இருந்தது, இப்போ பார்க்குற ரெண்டு கோடு தான் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா என்ன கதைன்னே தெரில. நான் நிறுத்தும் போது மூணு கோடு இருந்ததுங்க, இப்போ என்னென்னா ரெண்டு கோடு தான் இருக்குது. கிளப்பும் போது ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு கோடு தான் இருந்தது. இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்திப்பள்ளி தாங்க. அத்திப்பள்ளி டோல்கேட்டு இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குது. பார்டர் கிட்ட வந்துட்டோம். தமிழ்நாட்டு பார்டர் கிட்ட இருக்கோம் கரெக்டாக. இங்கேருந்து டிராஃபிக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் டிராஃபிக் எப்பயுமே இருக்கும்.
நம்ம வந்துட்டோங்க, உள்ளே பூந்துட்டோம். அத்திவெளி டோலை தாண்டி அப்படியே பாலம் ஏறுங்க. பாலம் ஏறாமல் சர்வீஸ் ரோட்டில் வந்து அப்படியே அதான் லெஃப்ட் சைடு சர்வீஸ் ரோட்டில் கீழே இறங்கி அப்படியே ரைட்டு உள்ளே பூந்து வந்துட்டோம். போலீஸ்லாம் யாருமே இல்லை. ஆனால் இங்கே வந்து இருப்பாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. யார் கேட்டாலும் ஒரு ஒரு டைம் இருப்பாங்க, ஒரு ஒரு டைம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, இந்த டைமில் இருக்காங்களான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இன்னும் பாயிண்ட்டு ஒரு இருபது இருபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது. ஒரு ஆறரை ஏழு மணிலாம் போயிடலாம். இப்போ அஞ்சு ஐம்பது டைமு. இப்போ ஒரு ஏழு மணிக்கெலாம் போயிடலான்னு வச்சுங்களேன். எப்போ இறக்குவாங்கன்னு தெரில. அப்பா, அங்கே நிறுத்தத்துக்கு இடம் இருக்கானான்னு தெரில. வேறு மேப்பில் பார்த்ததுக்கு வேறு ஒரு சின்ன சந்து மாரி தான் தெரிஞ்சுது. நிறுத்தத்துக்கு இடம் இருக்குதா இல்லையான்னு ஒன்றும் புரியல. மேப்பில் வந்து ஒரு சின்ன சந்து மாதிரி தான் தெரிஞ்சுது. அதுவும் கவர்மெண்ட்டு, கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது. பார்ப்போம். ரோடு ரொம்ப இதுவாக இருக்குது. இங்கே வேறு இந்த ராடு வேறு வச்சுனாங்காட்டியும் வீல் ஸ்பேனரு அது வேறு ஆடிங்க கிடக்குது. பழுப்பு வீல் ஸ்பேனர் போட்டு கழுட்டுற பழுப்பு வச்சுனாங்காட்டி அது வேறு ஆடிங்க கிடக்குது தனியாக. அப்பா, எவ்வளோ பெரிய பள்ளம். நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து நமக்கு கம்பெனி பேரே தெரில. அதில் ஒரு பேர் இருக்குது, இதில் ஒரு பேர் இருக்குது. இதில் பிரிக்கெட்டு டெக் கார்ட்ஸ்ன்னு இருக்கா, கார்ட்ஸ்ன்னு இருக்கா. அது இது பில்லில் பார்த்தீங்கன்னா வேறு இருக்குது. இந்த பில்டிங் தான் இங்கே இறக்க போகிறோம். அப்புறம் வண்டி தோ இருக்கு பாருங்க. நமக்கு கம்பெனி தெரியாமல் எடுத்து அங்கே விட்டோம். அங்கே விட்டு அப்படியே ஃபோன் பண்ணி கேட்டோம், இந்த கம்பெனி தான் பண்ணிட்டாங்க. எப்படி வேறு மாதிரி இருக்கா பில்டிங்கு.
நம்ம வேறு ஷாக்ஸ் போட்டிருக்கோம். பேண்ட்டு லோயர் மாற்றிக்கின்னு போகலாம். உள்ள பில்லு குத்துட்டு வந்துட்டோம். வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பெரிய கம்பெனி. எவ்வளோ பெரிய டவுன். என்ட்ரி போட்டேங்க. என்ட்ரி போட்டு நம்மளை உட்கார சொல்லியிருக்காங்க. கூப்பிட்றாங்களாம். பத்து மணி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். காலைல இறக்கிட்டு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெலாம் விட்டாங்கன்னா டப்புன்னு இறக்கிட்டு நம்ம அடுத்த load இன்றைக்கே எடுக்கலாம். பார்ப்போம் ரொம்ப நேரத்துக்கு என்ன நடக்குது என்னன்னு. இந்த உருளைக்கட்டை வேறு, இது வேறு இப்படி நிற்க வச்சுருக்காங்களா? இது வேறு முன்னாடி முன்னாடி வந்து வேறு குத்துதுங்க. இறக்கிட்டு தான் பார்க்கணும். அந்தளவுக்கு ஒன்றும் தெரில. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம பாடிலாம் கட்டியிருக்கோம். வந்து வந்து அப்படியே குத்திக்கிச்சு. நம்ம பொறுமையாக தான் வந்தோம். இருந்தாலும் இப்போது டீசல் எல்லாமே காலி ஆயிடுச்சு. டீசல் போடணும். அடுத்த லோடுக்கு போகிற மாதிரி டீசல் போடணும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. சரி ஓகேங்க, வீடியோ ரொம்ப பெருசாக போகுது. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இணைந்து இருங்க என் கூடயே. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இதுவே ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வந்துச்சு. சரி ஓகேங்க, பாய் பாய்.